பாதம் பாதம் சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே என் மனதிற்கு பிடித்தமான செல்ல குழந்தை நீ உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன் இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது உன் கடன் சுமை தீரும் உன் குழந்தைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார் திருமணம் தடைப்பட்டுக் கொண்டே இருந்தது அதுவும் நீங்கி மிக விரைவில் உன் மனதிற்கு பிடித்த ஒரு உறவு ஒன்று உன்னை தேடி வரும் மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது இனி ஜெயமாக இருப்பாய் இன்னும் கொஞ்ச நாள்தான் நீ ஆசைப்பட்டது மாதிரி உன் வாழ்க்கை மாறும் என் மீது நம்பிக்கை கொள் கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அளிப்பேன் இன்னும் சில தினங்களில் வெற்றி மேல் வெற்றி பெற்று சீரம் சிறப்புடன் இருக்க போகிறாய் அதனால் உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு நன்றாக இருப்பேன் லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும் நான் நேர்மையாக நல்ல எண்ணமாக தான் சிந்திக்கிறேன் ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை கெடுதலே நினைக்கிறதே என்று குழம்பாதே சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமை தான் என்று முடிவு செய்யாதே வாழ்வில் நினைத்தது நடக்க நல்ல நேரம் ஆரம்பமாக வேண்டும் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிடும் அப்புறம் பார் நீ தொட்டதெல்லாம் வெற்றிதான் அதுவரை வாழ்க்கையில் ஏற்ற இரக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்பே ஆனால் எது உன் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும் கவலைப்படாமல் உன் கடமையை செய் அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையே என் ஆசீர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழ்வாய் அதுவரை உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டாம் ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம் முதலில் நீ போராமையே வென்றிடு நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது அவர்களுக்கு கிடைத்தது அவர்கள் செய்த பாக்கியம் உனக்கும் கிடைக்கும் அவர்களை விட இரத்துக்கும் அடங்காக அதனால் மற்றவர்களை கண்டு நீ எப்போதும் பொறாமை கொள்ளாதே நீ உனது கடமையை மட்டும் செய் உனக்கு தேவையான அனைத்தையும் வழங்குவதே என் பொறுப்பு அதை கண்டிப்பாக தருவேன் கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய் அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது அவர்களைப் போன்ற பதவி அதிகாரம் பணம் செல்வாக்கு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய் ஒன்றை புரிந்து கொள் குழந்தாய் எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது அவரவருடைய கர்ம வினைகளின் படி அது மாறுபடும் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் இருப்பனை வைத்து நீ மகிழ் உனக்கும் நலம் கிட்டும் நாமும் பாக்கியசாலிகள் நலம் பெறுவோம் பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும் ஒன்றை இழந்தால் அதை விடச் சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதைக் காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு சுத்தி காட்டும் ஏமாற்றுங்கள் விரக்தி என எதிர்மறையாய் கொண்டே சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா கவலை கொள்ளாதே இருளில் இருந்துதான் உதயம் பிறக்கும் அதே போலவே போரணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிக பெரிய உதாரணம் போர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையில் இருந்து போர்ணமியா என்று நிறையெடுத்து சொல்ல முடியாது இரண்டுமே ஒரே கால கணக்குதான் வளர்ப்பிறை தேய்ப்பிறை என்று அவற்றை போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும் சரிக்கின்ற காலமும் இருக்கும் இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக் கொள்ளாமல் இருப்பேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தான் வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் செல்ல நினைக்க கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அவரவருக்கு உரியவனை பயன் அவளை போய் சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்குத் தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போடுகின்றாய் முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எரிந்துவிடு அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் குழந்தையே இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கி விட்டாய் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய் வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாத விதை கிடையாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக இருக்கும் முன்னே ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும் அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதை போலவே இப்போதும் எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ளபோதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் தொடர்ந்து முன்னேறு எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால் தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும் நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடு என்னை நினை பொறுமையோடு என்னை நம்பு என் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காக்கும் நான் உங்களை மறக்க இயலாது நீங்கள் என் அனுக்கிரகத்தை விரும்புகிறீர்கள் நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள் நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் எப்போதும் உங்களுடனே இருப்பேன் நான் இருக்கிறேன் எந்நேரமும் உன்னை கொண்டுதான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை இனி நீயும் உன் குடும்பமும் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீ இனி வெற்றி மேல் வெற்றி பெற்று ஜெயமாக வாழ்வாய் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது நிச்சயம் நீ சந்தோஷமாக வாழ்வாய் ஏனென்றால் நீ என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை